ஏக்கா, இந்த ஆட்டோக்காரன் காசு அதிகமா வாங்குறான்க்கா.
ஆமாண்டா தம்பியா. ஏன்பா இருந்தாலும் ஓவர்ப்பா நீ சவாரி காசு வாங்குறதெல்லாம்?
கோ, விலைவாசி என்ன கம்மியா விக்குது? டீசல் பெட்ரோல்லாம் சும்மா தராங்க.
ஏதோ காரணம் கிடைக்குன்னு பேசுற.
ஆட்டோ ஆட்டோ கொஞ்சம் நிறுத்துங்க.
சவாரி இருக்குதானா? பின்னாடி வேற வண்டி வருதா பாரு.
ரெண்டு பேர் தானே உட்காந்துக்கிறாங்க, முன்னாடி உட்காந்துக்கிறாங்க, கூட்டின்னு போயேன்.
நீங்க என்னக்கா சொல்றீங்க?
நான் என்னதான் சொல்றது, பாக்குறதுக்கும் பாவமா தான் இருக்குது. எந்த ஊர்ப்பா போனா?
முந்தார்பட்டி போனங்க.
முந்தார்பட்டியா? நம்ம ஊர் பக்கத்துல தம்பியா.
முந்தார்பட்டில எந்த இடத்துல இருக்கிறீங்க?
கோனகா தெருவுப்பா.
அடடே, கோனகா தெருல நம்ம சித்தப்பாலாம் இருக்கிறாருக்கா.
கோனகா தெருவுல உங்க சித்தப்பா பேர் என்னது?
சுப்புலிங்க.
சுப்புலிங்க எங்க மாமா. அடடே, நீங்க?
நானே பேசுங்கிறேன், நீ என்ன பேசுக்கா?
சுப்புலிங்க வந்து எங்க சித்தப்பா, அவரோட அண்ணன் வந்து எங்களுக்கு அப்பா.
அப்ப அவரும் எனக்கு மாமா தான்.
தம்பி எந்த முறையிலப்பா அவருக்கு மாமா?
அது பெரிய கதைக்கா, அது சொன்னா விடிய விடிய சொல்லிக்கலாம்.
பெரிய கதையா? என்ன கதை சொல்லு.
ஏக்கா, இங்க சவாரியை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போனோம். உங்க கதையை கேட்க வந்திருக்கேன்.
காசு அவ்வளோ வாங்குறல, வெயிட் பண்ண.
தம்பி ஓவரா பேசாத. சவாரி ஏத்திட்டு போனோமா வந்தோமா அதான் என் வேலை. இப்படிலாம் நின்னுலாம் இருக்க முடியாது.
முன்னாடி நிக்க சொந்த உட்காந்து தானே இருக்கிற ஆட்டோல.
கோ, அவன் ஓவரா பேசுறான், நான் வண்டி எடுக்கிறேன். நீங்க வேணா போகும்போது பேசிக்கோங்க.
இருப்பா, ஏன் அவசரப்படுற? தம்பி சொந்தக்கார தம்பி, என்ன விசாரிக்க தேவையில்லையா?
அக்கா, நீங்க கடுவாப்பட்டியில இருக்கிறீங்க?
அடடே, கரெக்டா சொல்லிட்டேப்பா. கடுவாப்பட்டி தான் எங்க ஊரு.
கடுவாப்பட்டியில நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணு எப்ப பாரு கிண்டல் பண்ணிருப்பாங்க. நானு
நான் லவ் பண்ணிருந்தே என்ன?
லவ் தான் பண்ணியிருந்தேன், அது சட்டம் பண்ணல, அதனால விட்டேன்.
பொண்ணுங்கள நம்பாதடா பாவிய. வீட்டுல பாக்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ.
கோ, எவ்வளவு நேரம் பேசிட்டு இருப்பீங்க? நான் எப்ப வண்டி எடுக்கிறது?
யோ, நான் கத்தினே இருக்குதா கொம்னு, எங்க அக்கா தான் பேசினுக்குதுல.
இங்க பாரு, எனக்கு டைம் ஆகி போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
அக்கா, கடுவாப்பட்டியில எதனா பொண்ணு தான் சொல்லுக்கா.
நான் பார்த்து சொல்றேன்டா. உன் பேர் என்ன?
என் பேர் ராமராஜ்.
ராமராஜா. நீ எந்த ஸ்கூல்ல படிச்ச?
நம்ம கடுவாப்பட்டி கவர்மெண்ட் ஸ்கூல் தாங்க.
கவர்மெண்ட் ஸ்கூலா? சரி, நீ கலாய்ச்சேன்னு சொன்னியே, அந்த பொண்ணு பேர் என்னது?
அது பேர் என்னத்துக்கா கவனப்பத்துல, அது பெரிய ராட்சசி.
இல்ல சொல்ல.
நீ நேத்துக்கா தோணி தோணி கேட்டுனே இருக்கிற?
இருடா, விஷயம் இருக்குது.
அது பேரு நான் சோப்பு டப்பான்னு சொல்லி கலாய்ப்பேங்க அத.
டேய் ராமராஜ, நீதானா அது?
நான் ராமராஜ் தான், நீங்க?
சோப்பு டப்பா நீ, அந்த சோப்பு டப்பா நான் தான்டா.
ஏய் சோப்பு டப்பா, உன்னை அக்காக்கா என்ன? சீ சீ வாயிலே வச்சுக்கிறோம்.
ஏக்கா, உன்னை இந்த கதியாக்கம் இருந்தால் தானா?
ஆமாண்டா தம்பி.
டேய், நான் என்ன பண்ணேன்? நீ தான் ரொம்ப பீத்திக்கின.
ஏம்பா, உங்க பழைய ஸ்டோரி எல்லாம் அப்புறமா பேசிங்கப்பா. என்ன வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்கப்பா.
யோ இரியா, இந்த உலகில் அப்படியே ஓவரா பேசுமே.
ராமராஜ், நீ என்ன சோப்பு டப்பான்னு ஊரு ஃபுல்லா சொல்லிட்டாங்க, எனக்கு கல்யாணமே ஆகல.
கல்யாணம் ஆகலையா? ஆவே ஆகாது, நான் தான் சாப்பிட விட்டல.
யோ, ஒழுங்கா வண்டியில ஏறு.
ஆஹா, நான் வர மாட்டேன். இந்த ராட்சசி நான் வர மாட்டேன்.
எங்க அக்கா வாழ்க்கை பாலா போச்சு, நீ தான் எங்க அக்காவை கட்டிக்கிற.
என்னது அனிதா அவ்வளவு பில்டப் பஞ்சா?
அதெல்லாம் நான் அப்பயே மன்னிச்சிட்டேன். ஏறு வண்டியில.
ஏறுப்பா டக்குன்னு வண்டியில, அவங்கதான் ஏற சொல்றாங்கல்ல.
ஏய், அப்புறம் வேணாங்கன்னு சொல்ல மாட்டியா?
சொல்ல மாட்டேன், ஏறு.
சோப்பு டப்பா.
சோப்பு டப்பான்னு சொல்லாத.
அப்ப வேற என்னன்னு சொல்றது?
நான் ஸ்டைலா மாத்திட்டேன், என் பேரு கஜா.
கெஜாவா? பேரு நல்லா இல்லையா? அப்ப நானும் என் பேரை மாத்திட்டா?
யோ, இப்ப பேரை மாத்துறதெல்லாம் ஒரு விஷயமாயா? நான் வீட்டுக்கு போகணுயா.
யோ, ஒரு நல்ல பேரை சொல்லியா?
ஐயோ, பேனு.
நாயா தலைய சொல்லிடா.
பேனா? ஆ, என் பேர் சீனு.
சீனு கஜா.
அலப்பற.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
பாய்.